புதிய சஹாபி வந்து கேட்கிறார், யார் ரசூலுல்லாஹ் இங்க நீங்க இறங்குறீங்களே, இது அல்லாஹ்வோட கட்டளையா உங்களோட முடிவா? இல்ல, இது என்ன முடிவு? தான் அல்லாஹ்வோட கட்டளை இல்ல. அப்படியா? அப்ப இந்த இடத்துல இறங்க வேணாம். ஏன்னா பாருங்க, மண்ணா இருக்குது, இரவுல மழை பெய்யற அடிகுறி இருக்குது, மழை பெஞ்சா சவதி ஆயிரும், இங்க நீங்க போர் செய்யல எங்களுக்கு. அந்த இடத்துல பாருங்க, கிணறு எல்லாம் இருக்கு, மண்ணு மணல் இருக்குது, மழை பெஞ்சா ஸ்ட்ராங் ஆகும், அதுக்கு மேல எங்களுக்கு போர் செய்யல ஏசி, அங்க தண்ணியும் இருக்குது. சுபஹானல்லாஹ், இறங்கின ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஏறிட்டாங்க. அவர் எவ்வளவு புதிய சஹாபின்னா அவருடைய பேரும் இல்ல, அதற்கு அடுத்து அவர் எந்த ஹதீஸை அறிவிக்கவும் இல்லை. பாருங்க, சின்ன சஹாபிக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த முக்கியத்துவத்தை. பழைய ஆளு புதிய ஆள் இல்லை, இல்லையா? இல்லையா? பழைய தாய் புதிய தாய் இல்லை. யாரோட கருத்தை மதிக்கும், அவன் சின்னவனோ பெரியவனோ, புதியவனோ பழையவனோ, இல்லையா இல்லையா? பாங்குடைய விஷயத்தை சொன்னது யாரு? கனவு கண்டு முதலாவது வந்து நான் பயன்ல சொன்னேன் தானே. ஒன்றும் எழுதிக்கிறது இல்ல, பாடமாக்குறது இல்ல. இமாம் புகாரி மாதிரி உட்கார்ந்து இருக்குது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி எழுதவே மாட்டாங்களாம். மத்த பொடியமாலாம் கிண்டல் பண்ண, என்னத்துக்குடா வீட்டுல இருந்து வந்த தெண்டச்சோறு திங்கிறதுக்கு, எழுதுடா எழுதுடா. இமாம் புகாரிக்கு கரைச்ச தாங்க இல்லாம ஏன்பா என்னை கொல்றீங்க, எழுது, சும்மா உட்கார்ந்து இருந்தா சரி. ஹஜ்ரத் எத்தனை பாடம் நடத்தினார்? 12,000 ஹதீஸ் நடத்துறார் இவ்வளவு காலம். அப்படியா? நீ 12,000 ஹதீஸ் சொல்லு, எழுதினவனுக்கு பாடம் இல்லை. அப்ப இவன் சொன்ன, நான் சொல்லவா? சொல்லுன்னா 12,000 ஹதீஸையும் சனதோடு சொன்னாங்க. சொன்னாங்களா, நான் இங்க எழுதிக்கிட்டு இருக்கிறேன், என்னை கரைச்ச பண்ணாங்க. அது மாதிரி நீங்களாம் இமாம் புகாரி மாதிரி உட்காந்துக்கிட்டு எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க, கேட்டா பதில் வருது இல்லை. இமாம் புகாரி பதில் சொன்னாரு. சரி, அப்துல்லாஹி இப்னு ஸைத் இப்னு அப்துரப்பிஹி, இவங்க தான் கனவுல கண்டது பாங்கு. இத பாடமாக்கணும், சும்மா இதெல்லாம் மனசுல நிக்காது. ஒரு சினிமா பாட்டா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால கேட்டா அது மனசுல அப்படியே நிக்கும். அது சைத்தாண்ட வேலை. இனி இதுகள் நிக்காது, சைத்தான் விட மாட்டான். அதனால கொஞ்சம் என்னதாவது நோட் பண்ணிக்கிட்டு எழுதிக்கலாம். சரி, அப்துல்லா இப்னு ஸைத் இப்னு அப்துர் ரப்பி புத்தம் புதிய சஹாபி. எந்த அளவு புதிய சஹாபின்னா அந்த ஹதீஸை மட்டும்தான் அவர் அறிவிக்கிறார். அல்லாஹ் புதியவங்க பழையவங்க பாக்குறது இல்லை, யார்ட உள்ளத்துல அதிகமான கவலை இருக்கோ அவர்களை கொண்டு அல்லாஹ் வேலை வாங்குவான். அதே மாதிரி நீங்களும் ஒரு மஷூரா பண்ற நேரம் அதுல புதிய ஆளு, இவன் அமெரிக்காவுக்கு நேத்து வந்துட்டு எனக்கு அட்வைஸ் பண்றான், அட்வைஸ் போச்சா? நான் 10 வருஷம் 15 வருஷம் என்ன தேங்காவை திரும்பிருந்தா இங்க அப்படியெல்லாம் வரக்கூடாது. நேத்து வந்தாலும் முந்தினாத்து வந்தாலும் 15 வருஷம் 20 வருஷம் வந்து இருந்தாலும் மதிக்கணும். ஒரு மஷூரால உட்கார்ந்தா கவலையோட ஒரு விஷயம் சொன்னா நல்ல மஷூராக்கள் வரும். ஹைர், குடும்பத்திலையும் மஷூரா பண்ணுங்க, திருமணத்தையும் மஷூரா பண்ணுங்க, வீடு கட்டவரையும் மஷூரா பண்ணுங்க. லா ஹாப மனிஸ்தகார வலா நதிம மனிஸ்தஷார. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மஷூரா செய்தவன் கவலைப்பட மாட்டான், இஸ்திகாரா செஞ்சவன் கை செய்தப்பட மாட்டான்.
இஸ்திகாரால என்ன? ரெண்டு ரக்கா தொழுகிறது, உதவி தேடி தொழுகிறது. ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆன் ஆயத்தை படிச்சு கொடுக்கிறது போல இதை இஸ்திகாரா தொழுகையை படிச்சு கொடுத்தாங்க. உங்களுக்கு ஒரு காரியத்துல சந்தேகமா இருக்கு, ரெண்டு ரக்கா தொழுறீங்க, அந்த இஸ்திகாரா துஆ இருக்கு. அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வ அஸ்தக்திருக பிகுத்ரத்திக வ அஸ்அலுக மின் ஃபத்லிகல் அஸீம் ஃபஇன்னக தக்திரு வலா கதிர் வ தஅலமு வலா அஅலம் வ அன்த அல்லாமுல் குயூப். நீ சக்தி உள்ளவன், நான் சக்தியற்றவன், நீ அறிந்தவன், நான் அறியாதவன், நீ மறைவான விஷயத்தெல்லாம் அறிந்தவன். ஆகையால் இந்த காரியம் எனக்கும் என் ஆகிரத்துக்கும் ஹைரா, அதை லேசாக்கி என்னை அதை சீக்கிரமா செய்யவை, அதுல பரக்கத் செய். இந்த காரியம் எனக்கும் என் துனியாவுக்கும் ஆகிரத்துக்கும் நஷ்டமா, அதை தூரமாக்கி, அதை விட சிறந்தது ஒன்றுதான் இஸ்திகாரா துவா. எந்த காரியத்துக்கு இஸ்திகாரா செஞ்சு சொல்லுங்க பாப்போம். சரி, அமெரிக்கா வர்றதுக்கு விசாக போட போனீங்க, அதுக்கு முந்தி இஸ்திகாரா தொழுதீங்களா? யாரெல்லாம் நான் அமெரிக்கா போறது ஹைரா ஷர்ரா, எனக்கு உள்ளத்துல போடு யாரெல்லாம் செஞ்சமா? அதனால எதுக்கா இருந்தாலும் இஸ்திகாரா செய்யுங்க. அல்லாஹ்வோட உதவி இல்லாம பின்னுக்கு நலவை தராது. ரெண்டு கடை இருக்கு, எந்த கடையை வாங்குற உங்களுக்கு இதா இருக்கு, இஸ்திகாரா தொழுங்க. 4 இடத்துல 5 இடத்துல பொண்ணு பார்த்துட்டாங்க, எந்த பொண்ணை முடிக்கிறது? அமெரிக்கா மாப்பிள்ளை இல்லையா, ஓஹோன்னு பொண்ணு, எந்த பொண்ணை முடிக்கிறது? எங்களுக்கு ஒண்ணுதான், 5 இடத்துல ஒண்ணுதான் வரும். இது பெரிய ஆள் இல்லையா, பல பொண்ணுகள் வந்திருக்கு. இப்ப என்னது, இப்ப அப்படி இல்லையா, குடும்பத்துல எப்படி பெருமை? இப்ப ஏண்ட பெரியம்மாவன் அமெரிக்கால, ரெண்டாவது யூகேல, மூணாவது மகன் கனடால. ஓ பெரிய இப்ப அப்படிதான். முந்தி எப்படின்னா என்ன புள்ள ஹாபீஸ், என்ன புள்ள ஒரு முஃப்தி, மத்த புள்ள மௌலவியா இருக்கிறாரு, என்ன புள்ள அல்லாஹ்வோட பாதையில் இருக்கிறாரு. என்னதான் சஹாபிகள் பெருமைப்பட்டது எப்படி தெரியுமா? சஹாபிகள் கௌஸ் ஹஸ்ரத் அடிச்சுக்கிடுவாங்களாம். சொல்வானா கௌஸ் கூட்டத்திலே முஆத் இப்னு ஜபல் என்ன குடும்பத்தை சேர்ந்தவர், ஸைத் இப்னு சாபித் என்ன குடும்பத்தை சேர்ந்தவர், அவங்க அடிச்சுக்கிடுவாங்க. அவர் சொல்வார் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் யாரு, அவர் என் குடும்பத்தை சேர்ந்தவர் என்ன. இப்படிதான் அந்த சஹாபிகள் காலத்தை அடிச்சுக்கிட்டது, அது பெருமைப்பட்டது. ஆனா இப்ப எப்படி பெருமை மாறி போச்சுன்னா, ஏண்ட புள்ள எங்க அமெரிக்கால இருக்காரு, சுப்ஹானல்லாஹ். அது கேட்டமா, உங்க புள்ள எங்க இருக்க கேட்டமா, கேட்க முந்தைய சொல்றான் பாருங்க. அதுல ஒரு பெருமை. பொண்ணு பார்க்க போனாலும் முதல்ல அதுதான் சொல்றது, ஏன்னா மரம் அங்க இருக்கிறாரு, ஏன்னா பேரன் இங்க இருக்கிறாரு, அப்படி இல்லையா? அப்போ அடிச்சுக்கிறவனும் இப்ப சஹாபி எப்படி நாளை கியாமத்துல எப்படி எந்திரிப்பாங்க? யா அல்லாஹ் நான் பத்ரி எந்திரிப்பார், பத்ரி தோல ஷஹீதா இருக்கிறார். யா அல்லாஹ் நான் உஹதி, நான் ஹந்தகி, நான் தபூக்கி என்று ஒவ்வொரு சஹாபியில் எந்திரிப்பாங்க. நம்ம பையன் யா அல்லாஹ் நான் யூஎம்பி எந்திரிப்பான். யூஎம்பியா? அதுதான் என்னடா அது, அப்படி ஒரு யுத்தம் நடக்கல, எங்க காலத்துல நடந்துச்சு. யா அல்லாஹ் வெச்சான் பொம்ச பிரேமதாசர் வந்து சேர்ந்துட்டேன் யா அல்லாஹ். அப்படியா நீ யூஎம்பியா? இங்க பத்ரிக்கும் கந்தகிக்கும் தான் முதலிடம், யூஎம்பிக்கு இல்லை.
பிரேமதாசிக்கு வைக்கிறான், இன்னொருத்தன் சேர்ந்து போயிடுறான், என்ன செய்ய? அதனால பெருமைப்படணும் என்னது? அதனால வந்து சிறுவங்களோ பெரியவங்களோ யாராக இருந்தாலும் சரி, குடும்ப விஷயத்துல இருந்தாலும் இஸ்திகாராவும் தொழுவோம். ரெண்டு ரக்காத்து இவ்வளவு தொழுவோமா இன்ஷா அல்லாஹ். தொழுதுட்டு செய்யுங்க, அதுல நஷ்ட லாபம் இருந்தாலும் எல்லாம் அல்லாஹ் பொறுத்துவார். எந்த அளவு சொன்னா அல்லாஹ் சந்தோஷப்படுறான் எவ்வளவு தெரியுமா? இஸ்திகாரா தொழுதா. ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு தஆலா, யாரு பெண்களும் கவனமா இதை கேட்டுக்கிறோம், ஏன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ ஜைத் ரலியல்லாஹு தஆலா தலாக் சொன்ன உடனே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு புரோக்கர் அனுப்புறாங்க, நான் உன்னைய திருமணம் முடிக்க தயார், உனக்கு விருப்பமா? யார்கிட்ட? ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹாட்ட. பாருங்க, மாப்பிள்ளை இப்ப யார் வந்திருக்கிறா? ரஹ்மத்துலில் ஆலமீன், அபு தாஹா, அபுல் காசிம், அபுல் முத்தசிர், அபுல் முஸம்மில், மிகப்பெரிய ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாப்பிள்ளையா வந்திருக்கிறான். இப்ப இவன் என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்? என்ன இது, என்ன கேட்க இருக்குது? ரசூலுல்லாஹ்வை திருமணம் முடிச்சா உம்மாத்துல் மூமினீன், மூமின்களுக்கெல்லாம் தாயாயிருவாங்க. அது மட்டுமல்ல, நாளை சொர்க்கத்திலே ரசூலுல்லாஹ்வோட மனைவியா இருப்பாங்க. அது மட்டுமல்ல, நரகம் ஹராமாயிரும். குர்ஆன்ல வந்திருக்கு உம்மஹாத்துல் மூமினீனை பத்தி எவ்வளவு சிறப்பு கிடைக்குது. சரி நிலையா சொல்லணும். இவ என்ன சொன்னா, வந்த ஆள்கிட்ட நான் இஸ்திகாரா தொழுது அல்லாஹ்ட்ட கேட்டு சொல்றேன். பாருங்க, அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு சந்தோஷப்பட்டான்னா, அட ஏண்ட அன்பு நபி செல்ல நபி ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாப்பிள்ளையா வந்து என்கிட்ட நீ கேக்குறியா முடிக்க வாண்டி? நான் என்ன தெரியுமா செஞ்சேன்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வதரன் ஜவ்வஜினாகஹா, அந்த ஸைனப் பின் ஜஹஷுடைய திருமணத்தை நான் முடிச்சு வச்சேன். எங்க திருமணம் நடந்துச்சு? அல்லாஹ் முடிச்சு வைக்கிறேன்னா மியாமி ஹோட்டல்லையா? செல்லுங்களே, கரதாரி ஹோட்டல்லையா? அரிசிலே அல்லாஹ் அரிசில திருமணத்தை முடிச்சு வச்சான். ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிக்கணுமா இருந்தா வழி வேணும். வழி யாரு வேணும்? புள்ளட வாப்பா, புள்ளட வாப்பட வாப்பா, அல்லது புள்ளட நான தம்பி, அல்ல வாப்பட நான தம்பி, உம்மட பக்கத்தால யாருக்கும் வழியா இருக்க முடியாது. அப்போ ஜைனப் பின் ஜஹஷுக்கு அரிசில போய் யாருக்கு வழியா இருக்க முடியும்? முடியாதே. அல்லாஹ் என்ன செஞ்சா, ஜைனப் பின் ஜஹஷுக்கு அவன் வழியா இருந்தான். சரி, வழியா இருக்கிறான் ஒண்ணு, சாட்சி வேணுமே, சபையோர் சாட்சி வேணும். ரெண்டு பேர் சாட்சியா இருக்கணும் திருமணத்துக்கு, இல்லாதது கூடாது. இப்ப அரிசில போய் யாருக்கு சாட்சியா இருக்க முடியும்? அல்லாஹ் மலாய்க்கத்துமாக சாட்சியா வச்சான். ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா அடிக்கடி சொல்லுவாங்களாம், அல்லாஹ்க்கே எல்லா புகழும், அல்லாஹ் எனக்கு எவ்வளவு கண்ணியத்தை தந்தாண்டா ஏன் திருமணத்தை அரிசிலே நடத்தினான்னு சொல்லுவாங்க. வேற எந்த மனைவியோட திருமணம் அங்க நடக்கல. அப்ப என்ன அமல் செஞ்சாங்க? ஹதிஜா நாயமா 80 கோடி டாலர் இஸ்லாத்துக்கு கொடுத்தாங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா ஆயிஷா நாயமா தியாகம் செஞ்சாங்களா? அல்லது விடிய விடிய தஹஜ்ஜத் தொழுதாங்களா? என்ன செஞ்சாங்க? செஞ்ச அமல் என்ன?
ரசூலுல்லாஹ் வரட்டும், அவங்களும் அல்லாஹ்வோட ஒரு படைப்பு தானே, அவங்களுக்கு அவ்வளவு சிறப்பை கொடுத்தது அல்லாஹ் தானே. அந்த நபி வந்தாலும் நான் ஏன் அல்லாஹ்ட்ட மஷூரா செஞ்சு அல்லாஹ் சொன்னாதான் செய்வேன். அதனால இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், எங்கட காரியங்களுக்கு இஸ்திகாரா தொழுவணும். அந்த துவாவையும் பாடமாக்கிறோம். என்ன துவா? இஸ்திகாரா துவா. அதுல வருது இடையில அம்ரு காரியம் இந்த கூட நீங்க இஸ்திகாரா எதுக்கு செஞ்சா அதை நினைக்கணும். இஸ்திகாரம் இல்ல, ஒன்றும் இல்ல, ஸ்கைப்ல பொண்ணை பார்த்தாச்சு, உம்மா நான் தயார், நான் ரெடி. ஸ்கைப்ல பார்த்த பொம்பளை உனக்கு சரி வருமா சரி வராது அல்லாஹ்வுக்கு தானே தெரியும், உனக்கு தெரியுமா? ஓன குணத்துக்கு ஓண்ட இதுக்கு நீ வளர்ந்த வளர்ப்புக்கு அந்த புள்ள சரியா இல்லையா அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். உம்மா நான் பொண்ணை பார்த்துட்டேன், முடிவு சொல்ல மாட்டேன், ஏன் அல்லாஹ்ட்ட கேட்காம நான் அல்லாஹ்ட்ட கேட்டு சொல்றேன். யாராவது சொன்னோமா? இந்த தோல் கொஞ்சம் வெள்ளையா இருந்துச்சுன்னா சுபஹானல்லாஹ் மறு கலலும் உம்மா நான் ரெடி. எது வெள்ளையா இருந்தா தோல் தப்பு இல்லை, அதையும் பார்க்கத்தான் வேணும், சரியா? அது தப்பு இல்லை, அதை பார்க்கத்தான் வேணும். ஆனா அல்லாஹ் சந்தோஷப்படுறான், ஏன் என்கிட்ட கேட்கிறானே இல்லையா? போயிட்டு சொல்றோம் கடையில மகனுக்கு 4 வயசு 5 வயசு 10 வயசு மகன், மகன் ஜவுளி கடை வேண்டியது எடு, வேண்டியது எடு. நீ சொல்றான், வாப்பா எனக்கு வேண்டியதை எடுக்கலாம், உங்க மனசுக்கு பட்டதை உடுக்க நான் ஆசைப்படுறேன், நீங்க எடுத்து தாங்க வாப்பா. எப்படி இருக்கும் மகனே, உனக்கு நல்லது கெட்டது விளங்குது வாப்பா, உனக்கு தான் தேர்ந்தெடுக்கலாம். இல்ல வாப்பா, நீங்க தேர்ந்தெடுத்தா அதுதான் எனக்கு சார் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும், அதுக்கு ஈடு இணை இல்லை. மகனுக்கு தெரியாம இல்ல எடுக்கிறதுக்கு, மகன் பொட்டை இல்லை, மகன் பைத்தியம் இல்லை, இருந்தாலும் வாப்படதான் எனக்கு. வாப்பா என்ன சொல்றா இதுதான். அந்த வாப்பாக்கு எவ்வளவு சந்தோஷம் வரும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் அல்லாஹ் சொல்றவனுக்கு வேண்டிய பொண்ணை முடிக்கலாம், வேண்டிய வியாபாரம் செய்யலாம், வேண்டிய நாட்டுக்கு போகலாம், என்கிட்ட கேளு. அந்த நாடு உனக்கு சரியா இல்லையா, அந்த தொழில் உனக்கு சரியா இல்லையா, அந்த பொண்டாட்டி உனக்கு சரியா இல்லையா, எனக்கு தான் தெரியும், நான் உனக்கு தாரேன். அதனால தயவு செஞ்சு இஸ்திகாராவுடைய 2 ரக்காத்து இது சஹாபிகள் குர்ஆன் ஆயத்தை போல கவனமா படிச்சாங்க, அதே போல தொழுது வந்தாங்க, அல்லாஹ் எல்லாத்தையும் ஹைராக்கி. சரி, அப்புறம் மஷூரா இல்ல அந்த இடத்துல போய் இறங்கினாங்க. அந்த மாதிரி ராவையில மலை பாத்தீங்களா, சொன்ன மாதிரி ராவையில மலை தண்ணி.